மாவீரன் அண்ணன் கராத்தே செல்வி நாடாருக்கு வந்து வீர வணக்கம் செலுத்துறதுக்கு வாரோம் போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அவர் இந்த இடத்துல விதைக்கப்பட்டிருக்காரு. எதுக்காக அவர் விதைக்கப்பட்டிருக்காரு? நம்ம நாடார் சமுதாயத்துக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் வேணும்னு சொல்லி சமுதாயத்துக்காக பாடுபட்டார். ஆனால் காலத்தோட கட்டாயம், காலத்தோட சூழ்நிலை இன்னைக்கு அவர் நம்ம கிட்ட இல்லை. ஆனால் அவர் என்ன நோக்கத்தோட சமுதாயத்துக்குன்னு சொல்லி ஒரு கட்சியை உருவாக்குனாரோ அந்த கட்சியால கூட இன்னைக்கு ஒரு அரசியல் அங்கீகாரத்தை பெற முடியல. இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரே ரத்தம் தான். நாடார் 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 நாடார். நம்ம நாடார் சமுதாயத்தை சார்ந்த அமைப்புகளோட தலைவராக இருந்தாலும் சரி, இயக்கத்தோட தலைவராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கிட்டையும் போகக்கூடியது. இப்போ உதாரணத்துக்கு சரத்குமார் அண்ணன் வந்தாலும் சரி, சீமான் அண்ணன் வந்தாலும் சரி, என்ஆர் தனபால் அண்ணாச்சி வந்தாலும் சரி, எர்ணாவூர் நாராயண அண்ணாச்சி வந்தாலும் சரி, அண்ணன் சுபாஷ் பண்ணையார் வந்தாலும் சரி, அண்ணன் செட்டிகுளம் ராஜு நாடார் வந்தாலும் சரி, அண்ணன் ராக்கெட் ராஜா அண்ணன் வந்தாலும் சரி, அங்க போகக்கூடியதும் கோஷம் போடக்கூடியதும் இங்க இருக்கக்கூடிய இந்த ரத்த உறவு தான். ஆனா அந்த கோஷம் வெறும் கோஷமா மாறிடக்கூடாது. ஒரு உயிர் பலி கொடுத்திருக்கிறோம். மாவீரன் கராத்தே செல்வி நாடாரோட கனவை நனவாக்கணும்னா நாடார் ஓட்டு நாடாருக்கேன்னு சொல்லி நாடார் தொகுதியை மீட்டெடுங்க. எலெக்ஷன் நேரம், எலெக்ஷன் நேரம், எலெக்ஷன் நேரம் ஒவ்வொரு கட்சி சார்பா நம்ம நாடாரை சேர்ந்த வேட்பாளரே வந்தாலும் சரி, கராத்தே செல்வி நாடார் கல்லறைக்கு வந்தியா, அண்ணன் வெங்கடேச பண்ணையார் கல்லறைக்கு வந்தியாங்கிற கேள்வியை நீங்க வைங்க. நம்ம சமுதாயத்துக்காக உயிர் நீத்தவர்.